ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாழ்க்கையில் நமக்கு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் மழலை செல்வங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக குழந்தையை பற்றி நான் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. இருந்தால் கூட குழந்தைங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய செல்வம். அப்படிப்பட்ட அந்த செல்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கெல்லாம் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அல்லது கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த குழந்தை பாக்கியத்துக்குரிய விஷயங்களை பற்றி நான் பேசும்போது முக்கியமாக ரெண்டு விஷயம், குறிப்பாக கணவன் மனைவி யாராக ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் பார்த்தா தான் ரெண்டு பேரில் குழந்தைக்கான வாய்ப்பு இருக்காங்கிறதே தெரியும். ஸோ நம்ம இங்கே பொது பலனாக தான் குழந்தை பாக்கியத்துக்கு யாருக்கெல்லாம் அமையும் அல்லது கிடைக்கும் அல்லது யாரெல்லாம் இந்த வருஷம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இங்கே நாம் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குங்கிறத முதல்ல சொல்கிறோம். இல்லைங்கிறவங்க யாரும் பெருசாக விட்டு போன ராசிகள் யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இருக்கிறதே பன்னிரெண்டு ராசியில் தான். அதில் எந்தெந்த ராசிகளுக்கு ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக குழந்தைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டு எடுத்துகிட்ருப்பீங்க. ஒருவேளை ட்ரீட்மெண்ட்டு எடுத்தும் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்க அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்தும் லேட் ஆகுது கன்சீவ் ஆகிறதுக்குங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் இந்த பொது பலனை நம்ம பார்க்குறோம். மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்த்தா தான் குழந்தைக்கான வாய்ப்பு தெரியும். பட் இங்கே நம்ம காமனாக ஒவ்வொரு ராசியில், குறிப்பாக இந்தந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அதில் விட்டு போன ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா, குழந்தைக்கான வாய்ப்பு இல்லையான்னு கவலைப்படாதீங்க. நான் ஒரு எத்தனை ராசிக்கு இருக்கோ மித்த ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுடைய ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த முன்னுரையை சொல்கிறதுக்கு காரணம் ரொம்ப நிறைய பேர் தேவையில்லாத குழப்பங்கள் அடையக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்ல ஏதாவது பெரிய கிரகங்கள் பயிற்சி இருக்கா அப்படின்னா, குழந்தை அப்படின்னாலே குரு தான் முக்கியமான கிரகம். அந்த குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் அவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த வருஷம் ஏதாவது மேஜராக வேறு ஏதாவது கிரகம் பயிற்சி ஆகுதான்னா டிசம்பர் மாதம்தான் ராகு கேது பயிற்சி இருக்குது. வழக்கம் போல் மீன ராசியில் சனி பகவான் இந்த வருஷம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த